Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தினசரி உணவில் வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்ம பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கிற மருத்துவ குணங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வந்து டீடாக்ஸ் செய்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உயர்த்துவதற்கு ரொம்ப உதவி பண்ணுது. நம்மளுடைய தோல் எப்பொழுதும் மென்மையாகவும் அழகாகவும் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக நம்மளுடைய செரிமானத்திற்கு இது உதவியாக இருக்குது. வெயிட் லாஸுக்கும் இது ரொம்ப உகந்த ஒரு பழமாக இருக்குது. அதே போல் இந்த எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை பழம் ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவி பண்ணுது. நம்ம வந்து எலுமிச்சை சாறை வந்து தினசரி நம்ம குடிச்சிட்டு வரும்போது நல்ல ஜீரண சக்தியும் செரிமான பிரச்சனையும் மேம்படுத்துறதுக்கும் இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வெயிட் லாஸுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. வெயிட் லாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து சீக்கிரமாக பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை சாறில் இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உதவி பண்ணுது. நீங்கள் இதை ஜூஸாவோ அதே போல் சாலட் செய்யும்போது அதில் கொஞ்சம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சீக்கிரத்தில் பசி எடுக்காமல் இருக்க இது உதவி பண்ணுது. இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா உணவு வகையில் மட்டும் கிடையாது, நம்மளுடைய முடி வந்து பராமரிக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது நம்ம தலைமுடி வந்து உதிர்வை வந்து குறைக்குது. இது வந்து பொடுகை நீக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல்ல இருக்கிற நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுவதற்கும் குடல் வந்து எப்பொழுதும் சுத்தமாக இருக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் வந்து பொருட்களை வந்து சுத்தம் செய்யறதுக்கும் இந்த எலுமிச்சை சாறு பார்த்தீங்கன்னா பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த எலுமிச்சை பழம் தோலை கூட நம்ம பயன்படுத்தி நிறைய வகையில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் முப்பதுலேருந்து நாற்பது மில்லிகிராம் அளவுக்கு விட்டமின் சி இருக்குது. இந்த பழம் கிட்டத்தட்ட எல்லா காலநிலையிலும் வளரக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. நம்ம வீட்டை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இந்த எலுமிச்சை சாறு பார்த்தீங்கன்னா இயற்கை கிருமி நாசினியாக பயன்படுது. நூறு கிராம் எலுமிச்சை பழத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது கலோரிகள் மட்டுமே இருக்குது. இந்த எலுமிச்சை சாறை பயன்படுத்தி நம்ம நிறைய வகை சமையலில், அதாவது நான்வெஜ்ஜில் முக்கியமாக நம்ம இதை சேர்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் lemon டீ மாதிரியும் நம்ம போட்டு டெய்லி குடிக்கும்போது நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. இப்படி பல நன்மைகள் நிறைஞ்சிருக்கிற இந்த எலுமிச்சை பழத்தை நம்மளும் நம்மளுடைய உணவில் பயன்படுத்தி கொண்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.